ஆல்ரெடி உங்க நாட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் எங்க இந்தியாவுக்கு பெரிய தலைவலியா இருக்கு. இப்படி இருக்கும்போது இது வேறயா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் bangladeshல நடந்த ஒரு சம்பவம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா வந்து மாறி இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். bangladeshல இப்ப என்ன மாதிரி நிலைமை போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். bangladeshல என்னதான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இன்னும் வந்து தொடர்ந்து அங்க பிரச்சனைகள் அப்படின்றது நடந்துட்டு வந்துட்டு தான் வந்திருக்கு. ஸோ bangladeshோட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்தவுடனே என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கொஞ்ச நாள்ல bangladeshல உள்ள 5 சிறையில இருந்து அங்க உள்ள 1200 கைதிகள் வந்து தப்பி ஓடிட்டாங்கங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், bangladeshல உள்ள ஜெயில இருந்து கைதிகள் தப்பி ஓடினாங்க அப்படின்னா இதனால bangladeshக்கு தானே ஆபத்து, நம்ம இந்தியாவுக்கு என்ன ஆபத்து அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த கைதிகள் வந்து தப்பி ஓடினவங்க சாதாரணவங்க இல்லைங்க, சாதாரணமா தப்பு பண்ணிட்டு ஜெயில போய் மாட்டுறவங்க அந்த மாதிரி கிடையாது. இந்த 1200 கைதிகள்ல நிறைய பயங்கரவாதிகளும் தப்பி ஓடி இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதனால இதை வச்சு பார்க்கும்போது தான் இது நம்ம இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தலா வந்திருக்க போதுங்க. இதனாலதான் நம்மளோட ஸ்பை ஏஜென்சிஸ் வந்து பிஎஸ்எஃப்க்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. என்னன்னா, எப்ப வேணா இந்த தப்பி ஓடின கைதிகள் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள ஆயுதங்களோட நுழையலாம், அதனால நம்ம எப்பயுமே பார்டர்ல ரொம்பவே சேஃப்டியா வந்து இருக்கணும். யாராவது வந்து சந்தேகப்படுற மாதிரி உள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்கள உடனடியா வந்து தடுத்து நிறுத்தணும். உள்ள நுழைய முடியாத அளவுக்கு எந்த அளவுக்கு சேஃப்டி மெஷர்ஸ் வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டி மெஷர்ஸ் வந்து பண்ணணும்னு சொல்லி இது மாதிரி நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு வந்து அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது தான் பயங்கர ஷாக்கிங்கா வந்திருக்குங்க. ஆல்ரெடி bangladeshல நடக்கிற பிரச்சனைனால நம்ம இந்தியால பெரிய குழப்பங்கள் வந்து ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அங்க உள்ள கைதிகள் தப்பி ஓடி இன்னுமே இந்தியாவுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது bangladeshல நடக்கிற பிரச்சனையை பார்த்தா இது எங்க கொண்டு போய் விட போதோ தெரியலங்க. ஏன்னா bangladeshோட பிரதமரா ஷேக் ஹசீனா இருந்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்கல. பயங்கரவாதிகள் எல்லாத்தையுமே வந்து அந்த அளவுக்கு அவ்வளோ ஈஸியா ஜெயில பிடிச்சி போட்டு அவங்க வெளியே வர முடியாத அளவுக்கு அவ்வளோ ஸ்ட்ரிக்டா சட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப இவங்க பதவியை ராஜினாமா பண்ணாங்களோ அப்ப இருந்தே bangladeshல வந்து சட்ட ஒழுங்கு எல்லாமே கேள்விக்குறியாயிருச்சு. இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எவ்வளவு தூரம் போதோ தெரியல. இப்ப இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியாவுக்கு பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்னா நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா இப்ப bangladeshல நடக்கிற பிரச்சனைனால அங்கிருந்து அகதிகளா எப்படியாவது தப்பிச்சு வந்துடணும்னு சொல்லி நம்மளோட எல்லை பகுதியில வந்து bangladesh மக்கள் நிறைய பேர் நின்று நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை வந்து கெஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது எங்களை உள்ள போக வந்து அனுமதி வந்து கொடுங்க, நாங்க உள்ள போயிட்டோம் அப்படின்னா எங்களோட வாழ்க்கையை வந்து திரும்ப தொடங்கிக்குவோம்னு சொல்லி இந்த மாதிரி வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா அவங்க யாரையுமே உள்ள அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எல்லாருமே ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, இது மாதிரி bangladeshல இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நம்மளோட பார்டர் பக்கத்துல நின்னுட்டு உள்ள விடுங்க உள்ள விடுங்கன்னு சொல்லி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருந்தாங்க. அப்ப கூட ஒரு ஆபீசர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உங்களோட நிலைமை எங்களுக்கு புரியுது, நீங்க படுற கஷ்டம் வேதனை எல்லாமே எங்களுக்கு புரியுது, இருந்தாலும் உங்களை வந்து அவ்வளோ ஈஸியா என்னால உள்ள அனுப்ப முடியாது, நான் உள்ள அனுப்புனேன் அப்படின்னா பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிக்கா வந்து சொல்லியிருந்தாரு. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த ஒரு பிரச்சனையை மனசுல வச்சுட்டு தான் இப்படி வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஆஃபீஸர் வந்து பேசியிருப்பாருன்னு சொல்லி நமக்கு வந்து தோணுதுங்க. அதனால இப்ப bangladeshல நடக்கிற பிரச்சனைக்கு மத்தியில நம்ம இந்திய எல்லை பகுதியை வந்து நம்ம கவனமா பார்த்துக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.